Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இந்த பரிகாரம் அனைவரும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய பரிகாரம். ஸோ என்ன பரிகாரம் அப்படிங்கிறத வாங்க அதிரடியாக பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய மிகவும் முக்கியமான பதினைந்தாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், இல்லை இருபத்தி ஒன்பது கிடையாது, முப்பதாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமான வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை திரும்ப வருவதற்கு அடுத்த வருட வரையும் வெயிட் பண்ணும். அப்படி என்ன நாளை நாள் சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை தான் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டில் ஆடி மாதம் பிறந்ததில் அதனுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளை நாள். திரும்ப வெள்ளிக்கிழமை வந்து வரும். ஆனால் ஆடி மாதத்துடைய வெள்ளிக்கிழமை அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் வரும். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆடி வெள்ளி வராது. நாளை நாள் தான் ஆடியுடைய கடைசி வெள்ளி. நாளை ஆடியுடைய கடைசி வெள்ளி. இன்னொரு ஒரு சிறப்பான நாள் என்னன்னா சுதந்திர தினம். ஸோ இந்தியாவுடைய சுதந்திர தினம் நாளை நாள். ஸோ நாளை நாள் சுதந்திர தினம் வெள்ளிக்கிழமை வருவதே ரொம்ப ஒரு என்ஜாயபிளான நாள் என்று சொல்லலாம். ஸோ எல்லாருக்குமே சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இப்போ ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாம் பரிகாரமாக சிலது செய்யணும் என்பது குறிப்பிட்டு நான் சொல்லிட்டு வரேன். அதில் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, பரிகாரம் சொல்கிறதுல ஒரு பொருள் வாங்குறத பற்றி சொல்ல போகிறேன். இந்த ஒரு பொருளை ஆடியுடைய கடைசி நாள் நாளை நாள் வாங்குறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டமானது பெருகும். ஸோ அதிர்ஷ்டம் பெருக என்ன மாதிரியான பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதிர்ஷ்டம் பெருக என்ன பொருள் வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பொருளை வாங்கி பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஆடி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வீகமான மாதம். ஏன்னா ஆடி மாதத்தில் தான் சூரியன் தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். அதனால் ஆடி மாதத்தை தாட்சாண்ய காலம் என்று அழைக்கப்படும். சூரியன் மாறுவது மட்டும் இல்லாமல் சூரியன்றிருந்து வரக்கூடிய அந்த கதிர்கள் பூமிக்கு மிக அருகில் அதிகமாக கிடைக்கும். அப்படி கிடைக்கக்கூடிய அந்த கதிர்கள் விவசாயத்திற்கு அதிக அளவு பயன்படும். அதனால தான் ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி பட்டம் தேடி விதை என்ற பழமொழியே இருக்குது. விவசாயிகளுக்கு மட்டும் இல்லாமல் ஆடி மாதம் அம்மன்களுக்கு உகந்த மாதமாக திகழ்கிறது. அம்மனுடைய சக்தி அதிகமாக இருக்கும். சிவபெருமான் ஆண் தெய்வங்களுடைய சக்தியை விட இந்த மாதத்தில் பெண் தெய்வங்களுடைய சக்தி தான் அதிகமாக இருக்கும். அதனாலேயே ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாரி ஆடி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதம் என்பது குறிப்பிடப்படுது பண்டை நூல்களில் இருந்து. இப்பேற்பட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தான் ஆடி வெள்ளி என்ற அற்புதமானதாக சொல்லப்படுது. ஆடியுடைய ஒவ்வொரு வெள்ளியுமே ரொம்ப ரொம்ப மங்களகரமான நாள். ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையை யாருமே வந்து மிஸ் பண்ண மாட்டாங்க.
எல்லா ஊர்கள்லையுமே வந்து இருக்கக்கூடிய கோவில்களில் ஆடி வெள்ளியில் என்ன மாதிரியான பூஜைகள் நடக்குங்கிறது அனைவருக்குமே தெரியும். இப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இந்த ஆண்டு நாளை நாள் வருது. இந்த ஆண்டுடைய கடைசி ஆடி வெள்ளியை முன்னிட்டு ஆடியில் எவ்வளவோ விஷயங்கள் செய்திருப்போம். அதோடு நம்ம லைஃப்பில் செல்வம் பெறுவதற்கு கடைசி கடைசி என இந்த ஒரு பொருளை வாங்கி வைக்கணும். அந்த ஒரு பொருள் என்ன, அதை வாங்கி வைக்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை வாங்கி பயனடைய முடியும். ஆடியுடைய கடைசி வெள்ளியில் இந்த ஒரு பொருளை வாங்கினா உங்களுக்கு வறுமை நீங்கும். மெயினாக வந்து அல்லல்ல குறையாமல் செல்வங்கிறது சேரும். ஆக்சுவலி எல்லா மாரியம்மன்களுக்கும் தலைமை மாரியம்மனாக இருக்கக்கூடியது சமயபுரம் மாரியம்மன். அம்மன்களுக்கே அம்மனாக திகழக்கூடிய சமயபுரம் மாரியம்மனை கொண்டு தான் எல்லா ஊர்கள்லேயும் மாரியம்மனே இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சமயபுரம் மாரியம்மனுடைய அருளை பெறுவதற்கு தான் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இந்த ஒரு பொருளை வாங்குங்கிறத சொல்கிற. அன்னையுடைய அருள் பார்வை இருந்தால் நமக்கு வறுமைங்கிறது நீங்கும், அல்லல்ல குறையாமல் செல்வம் சேரும். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதம் என்றாலே அது மங்கள பொருட்களுக்கு பஞ்சமே இல்லாமல் வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு இனிய மாதம் என்று கூட சொல்லலாம். ஆக்சுவலி ஆடி மாதத்தில் வாங்கக்கூடிய எந்த ஒரு மங்கள பொருட்களும் பன்மடங்கு பெருகி நமக்கு சுபிட்சத்தை அள்ளி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்கள பொருட்களாக இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம் போன்ற பூஜைக்கு உரிய பொருட்கள் ஆடி மாதத்தில் வாங்கினா மாங்கல்ய பலம் பெண்களுக்கு நீ கூடிக்கோ. மாங்கல்ய பலம் வேணும்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நினைத்த வேகத்தில் கைகூடி வரும். ஸோ ஆடி மாதம் வாங்கக்கூடிய எந்த ஒரு பொருளும் அல்லல்ல குறையாத செல்வத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதில் கடைசியாக வரக்கூடிய ஆடி வெள்ளியில் இந்த பொருளை வாங்கி வைங்க. ஏற்கனவே இந்த பொருளை வாங்கிவிட்டு இருந்தால் கூட பரவாயில்லை, கொஞ்சமாவது நாளை நாளில் இந்த ஒரு பொருளை வாங்கி பயன்படுத்துவதால் ஏழு ஏழு பிறவிக்கும் வறுமை நீங்கி செல்வமானது உயரும். அப்படி என்ன பொருள் அது என்பதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிந்து கொண்டு கண்டிப்பாக அதை வாங்கி பயன்பெறுங்க. ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளியிலும் ஏதாவது ஒரு மங்கள பொருட்கள் வாங்கி வருவது நல்லது. அவை புதிதாக நம்மிடம் சேரும் பொழுது தெய்வ கடாட்சமானது புதிதாக நீடித்து நிலைக்கு நிற்கும். குறிப்பாக வாசனை மிகுந்த மங்கள திரவியங்கள், பொடிகள் போன்றவற்றை வாங்குவது மிகவும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆக்சுவலி ஜவ்வாது, பன்னீர், புனுகு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த மாதிரியான பொருட்களை வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஒவ்வொரு முறை சாமி கும்பிடும் பொழுது உங்கள் பூஜையில் கட்டாயம் பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீர் வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறை பூஜை செய்யும் பொழுது அந்த தண்ணீரை புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். பஞ்ச பாத்திரத்தில் இருக்கக்கூடிய தண்ணீர் மறுநாள் பார்த்தால் கொஞ்சம் குறைந்து இருக்கும். எனவே அந்த தண்ணீரை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. புதிதாக தண்ணீரை நிரப்பி தான் பயன்படுத்தணும். பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வைத்தால் மட்டும் போதாது, அதை தீர்த்தமாக மாற்ற துளசி இலைகள், பச்சை கற்பூரம், கிராம்பு போன்றவற்றை சேர்ப்பது நல்லது. இது எதுவுமே உங்களிடம் இல்லை என்றால் கூட பரவாயில்லை, ஏலக்காயை மட்டும் நுணுக்கி சேர்த்து கொள்ளுங்க. பூஜரை முழுவதும் தெய்வீக மனம் கமலும். வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். பிரச்சனைகள்லாம் தானாகவே வந்து குறைய ஆரம்பித்து விடும். அதுபோல் ஆடியுடைய வெள்ளியில் கடைசி நாளில் வாசனை பொருட்களை வாங்குவது நல்லது. கூடவே நாளை நாள் வீட்டு சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியை வாங்கி வைப்பது மிகவும் நல்லது. அன்னபூர்ணியாக இருக்கக்கூடிய அரிசியை தான் ஆடியுடைய கடைசி வெள்ளியான நாளை நாள் வாங்கணும். இது அற்புதமான பலன்களை காண வைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமான பற்றாக்குறையை நீங்கி வறுமை அகன்று செல்வமானது பன்மடங்கு உயரும். தான தானியம் பெருகும். ஸோ ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நாளை நாள் உங்களிடம் வீட்டில் அரிசி சமைக்கிறதுக்கு இருந்தாலும் கடையில் போய் ஒரு கிலோ அரிசியை வாங்கி நாளை நாள் அந்த புது அரிசியை கொண்டு சமைத்து அம்பாளுக்கு படைங்க. அம்பாளுக்கு நீங்கள் சக்கரை பொங்கல் கூட அதில் படைக்கலாம். இப்படி செய்வதால் சிறப்பானதொரு பலனை காணலாம். அதனால் ஆடியுடைய கடைசி வெள்ளி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அரிசி தாங்க வாங்கணும். ஸோ எத்தனை மங்கள பொருட்கள் வாங்கினாலும் இதை வாங்குறது ரொம்ப புண்ணியம். அதுவும் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை இதை வாங்குறது ரொம்ப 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 புண்ணியம். ஸோ அதனால் லாஸ்ட்டு ஆடி வெள்ளிக்கிழமை இதை கண்டிப்பாக வந்து வாங்க மறக்காதீங்க. வாங்கி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயன் பெறுங்க. ஆக்சுவலி நீங்கள் வந்து நாளை நாள் சாப்பாட்டு அரிசி மட்டும் வாங்கணுங்கிறது கிடையாது. நீங்கள் பிரியாணி அரிசி வாங்கி அதில் வந்து தக்காளி சாதம் மாதிரி செய்யலாம். இல்லைனா வந்து பொங்கல் அரிசி வாங்கி அதில் பொங்கல் செய்யலாம். இல்லைனா மாவு அடிக்கிறோம்ல அந்த அரிசியை வாங்கி மாவடிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு அரிசி தானியத்தை வாங்கி அதை நாளை நாள் பயன்படுத்தணும். அது ஒரு கிலோங்கிறது நான் கம்மியாக சொல்கிறேன். உங்களோட சக்திக்கு எவ்வளோ முடியுமோ அதை வந்து பண்ணலாம். ஆடியுடைய கடைசி வெள்ளி கூட அன்னதானம் மாதிரி கூட பண்ணலாம். ஒரு ஐந்து கிலோ அந்த மாதிரி அரிசி வாங்கி கூட பண்ணலாம். உங்களோட சக்திக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வழிபாடு செய்யலாம். இல்லை எனக்கு அந்த அளவுக்குலாம் வசதி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் நார்மலாக ஒரு கிலோ சாப்பாட்டு அரிசியை வாங்கி அதை நீங்கள் நாளை நாள் ஏதாவது ஒன்று சமைச்சு நீங்கள் சாப்பிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சமாக கொடுக்கலாம். ஆனால் நாளை நாள் வாங்காமல் மட்டும் இருக்கக்கூடாது, அவ்வளவுதான். இந்த ஒரு சின்ன விஷயம் செய்கிறதுனால உங்களோட லைஃப்பில் பெரிய இம்பேக்ட் வந்து ஏற்படும். ஆனால் இதெல்லாம் நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும். நம்பிக்கையாக செய்தீங்கன்னா உங்களுக்கு பலிக்கும். கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒன்றுமே வந்து பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
இதை நீங்கள் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு நாளை நாள் கடைசியாக என்ன வாங்கணுங்கிறத பார்த்து இதை வாங்கி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.